இன்னைக்கு வீடியோல Dharmasthala case சம்பந்தப்பட்ட 3 முக்கியமான விஷயம், 3 முக்கியமான ட்விஸ்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். நம்பர் 1 வந்து அந்த மாஸ்க் மேன் இருக்கார்ல, அந்த மாஸ்க் மேனை இப்ப SIT ஆளுங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண உடனே அவரோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணிட்டாங்க. இப்போ இதுல மேஜரான ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரிவீல் பண்ண உடனே அவரோட ஐடென்டிட்டி ரிவீல் ஆன உடனே அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ஃபேமிலிஸ்ன்னு சொல்லிட்டு சில பேர் முன் வந்து அவர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இவனா, இவன் வந்து ரொம்ப மோசமான ஆளுப்பா அப்படின்னு சொல்ற விதமா ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். ரெண்டாவது முக்கியமான அப்டேட், முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேஸ் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகி நின்றுகிட்டு இருக்குன்னா அதுக்கு மேஜரான காரணம் வந்து ஒன்னு இந்த விசில் ப்ளோவர். இன்னொரு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விசில் ப்ளோவருக்கு ஆஜரான 2 வக்கீல்கள். இப்போ அந்த வக்கீல்கள்ல ஒரு வக்கீலை வந்து போலீஸ் ஆளுங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கஸ்டடி எடுத்து வச்சிருக்காங்க. அது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். மூணாவது மேஜரான ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு வயசான பாட்டி வந்து ஒரு அலிகேஷன் வச்சிருந்தாங்கல்ல, 2003 இந்த Dharmasthala கோயிலை சுத்தி பார்க்கறதுக்கு என் பொண்ணு வந்திருந்தா, அந்த பொண்ணு காணாம போயிட்டா, இன்னி வரைக்கும் என்னோட பொண்ணு வந்து கிடைக்கல, அவ வந்து கண்டிப்பா இறந்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷன் வச்சிருந்தாங்கல்ல. இப்ப அந்த அம்மா சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே முன் வந்து ஒரு யூடியூப் சேனல் கிட்ட இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் நடந்திருக்குது. இன்னைக்கு வீடியோல இது எல்லாத்த பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. இப்போ ஃபர்ஸ்ட் அந்த விசில் ப்ளோரை பத்தி பார்ப்போம். இப்போ இந்த Dharmasthala case வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறதுக்கு மேஜரான காரணம், முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விசில் ப்ளோவர் தான். மாஸ்க் போட்ட மனுஷன் தான். இந்த மனுஷன் என்னென்ன பண்ணாரு, என்னென்ன அலிகேஷன் வச்சாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் இதில் திரும்ப வந்து சொல்லி அறுக்க விருப்பப்படலை. நம்ம டீட்டெயிலான வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்கணும், நம்ம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து பேக் டு the content இதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த விசில் ப்ளோவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 13 இடத்த கை காட்டுறேன், இந்த 13 இடத்த தோண்டுங்க, தோண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் எலும்புக்கூடுகள் கிடைக்கும், இந்த கேஸுக்கு வந்து ஏதாச்சும் எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். இதனால SIT ஆளுங்க தான் இந்த கேஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ SIT ஆளுங்க அவர் சொன்ன இடத்தெல்லாம் தோண்ட ஆரம்பிச்சாங்க. தோண்டுனதுல இவர் சொன்ன மாதிரி எந்த ஒரு எலும்பு கூடுகளும் கிடைக்கல. ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல, ஆக்சுவலா ஆறாவது இடத்துல வந்து சில எலும்புகள் கிடைச்சிச்சு. அண்ட் 11வது இடத்துல வந்து சில எலும்புகள் கிடைச்சிச்சு. அதை தவிர்த்து மற்ற இடங்கள்லாம் எலும்பு கூடுகள் கிடைக்கல. 13 - 2னா 11 இடத்துல வந்து எதுவுமே கிடைக்கல. ஸோ SIT ஆளுங்க இவரை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்வெஸ்டிகேஷன்னா கஸ்டடியில் எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணல, என்னப்பா இந்த மாதிரி இடங்கள்லாம் சொன்ன, என்னப்பா எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு திரும்பவும் இவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு 4 இடத்த காட்டுறேன், அங்க வந்து தோண்டுங்க, இங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும், ஏன்னா லேண்ட்ஸ்லைட்லாம் நடந்திருக்குது, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்குது. நான் வந்து 1996ல இருந்து 2014 வரைக்கும் அங்கே வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ 10 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஏகப்பட்ட மாற்றங்கள்லாம் வந்திருக்கு, அதனால ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் எனக்கு நடந்திருக்கலாம். அண்ட் அதே சமயத்தில் லேண்ட்ஸ்லைட்லாம் நடந்துச்சுல, அது வந்து மலை பிரதேசம் தானே, அண்ட் அதனால கூட அந்த டெட் பாடிஸ் கிடைக்காம போயிருக்கலாம், எலும்பு கூடுகள் கிடைக்காம போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொன்னாரு. சொல்லிட்டு இன்னொரு 4 இடத்த கை காட்டினாரு. இங்க போய் தோண்டுங்க, கண்டிப்பா எவிடன்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாரு. சரி, SIT ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி கடைசி இந்த 4 இடத்தையும் தோண்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 4 இடத்தையும் தோண்ட ஆரம்பிச்சாங்க. மொத்தம் 13 + 4 17 இடத்த வந்து தோண்டினாங்க. இப்போ 17 இடத்த தோண்டினதுல 2 இடத்துல மட்டும் தான் அந்த எலும்பு கூடு கிடைச்சிச்சு. அந்த 6வது இடமும் அந்த 11வது இடமும் மற்ற இடங்கள்லாம் எதுவும் எலும்பு கூடு கிடைக்கல. ஸோ SIT ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா, இவர்கிட்ட திரும்பவும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. 13 இடத்த கை காட்டினேன், அங்க எதுவுமே கிடைக்கல. திரும்பி 4 இடத்த கை காட்டினேன், இங்கேயும் எதுவும் கிடைக்கல, என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேள்வி தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு இவர் ஏதோ முரணா பதில் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் வந்து இப்போ வந்து சுத்திக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா SIT ஆளுங்க வந்து முன் வந்து சொன்னாதான் தெரியும். ஆனா இது வரைக்கும் SIT ஆளுங்க வந்து எதுவும் முன் வந்து சொல்லல. ஸோ இவர் ஏதோ முரணா சொன்ன மாதிரி தெரியுது. அதனால SIT ஆளுங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கோர்ட்டில் வந்து ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. என்ன பெட்டிஷன் போடுறாங்க? இவரை வந்து எங்கள் கஸ்டடிக்கு அனுப்புங்க, இவரை வந்து நாங்கள் விசாரிக்கணும், ஏன்னா இவர் ஒரு 17 இடத்த காட்டினாரு, அவர் சொன்ன மாதிரி நாங்களும் தோண்டணும், அங்கே வந்து எதுவுமே கிடைக்கல, ஸோ அதனால இவரை வந்து எங்கள் கஸ்டடியில் அனுப்புங்க, நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் இன்வெஸ்டிகேஷன் எடுக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்ச உடனே இவரோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்றாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் வந்து விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் இவரை கஸ்டடிக்கு அனுப்பிச்சிட்டாங்களா, இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அதுக்கப்புறம் இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து செல்லுபடி ஆகாது. அதனால போலீஸ் ஆளுங்க, SIT ஆளுங்க வந்து இவரோட ஐடென்டிட்டியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்றாங்க. இவரோட பேர் வந்து சின்னையாவான். இவர் வந்து மண்டியா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நபராம். அங்கதான் பல வருஷமா இருந்துகிட்டு வராராம். இப்போதைக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இப்போ இவரோட ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ண உடனே இவரோட போட்டோலாம் கொடுத்துட்டாங்களா, போட்டோலாம் கொடுத்த உடனே திடீர்னு ராஜு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து இவர் கூட Dharmasthala ல வந்து ஸ்வீப்பர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். இவர் என்ன காலகட்டத்தை சொல்றாரோ அந்த காலகட்டத்தில் 4 வருஷமா இவர் கூட தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அந்த வேலை பார்க்கக்கூடிய சமயத்துல ஏகப்பட்ட பணங்கள் வந்து கிடைக்குமா. ஆக்சுவலா அது எப்படி கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, சில பணங்கள் வந்து மரத்துல தொங்க விட்டுருக்குமா, அண்ட் சில பணங்கள் வந்து அந்த நேத்ராவதி ஆறு பக்கமா ஓரமா கிடக்குமா. இந்த மாதிரி ஏகப்பட்ட பணங்கள் கிடக்கும். அது உண்மைதான். ஆனா இவர் சொல்ற மாதிரி அதுல முழுக்க முழுக்க பெண்களோட பணம் மட்டும் கிடைக்காது, அதுல ஆண்களோட பணமும் இருக்கும். அண்ட் அதே சமயத்துல சின்னையா விசில் என்ன சொல்றாரு, இந்த கோயில்ல இருந்து தான் எங்களுக்கு இந்த பாடிஸ் எல்லாம் டிஸ்போஸ் பண்ண சொல்லி ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு இருந்தார்ல. ஆமாங்க, எங்களுக்கு ஆர்டர் வரும். ஆனா இவர் சொல்ற மாதிரி எரிச்சிரு புதைச்சிருன்னு சொல்லிட்டு ஆர்டர் வராது. அந்த பாடிஸ் எல்லாத்தையும் ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அனுப்புங்கப்பா, போலீஸ் ஆளுங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு ஆர்டர் வரும். அந்த ஆர்டர் படி தான் நாங்கள் வேலை பார்ப்போம். ஆனால் இவர் சொல்ற மாதிரி அந்த பணங்களை வந்து புதைச்சதும் எரிச்சதும் நாங்கள் வந்து இது வரைக்கும் பண்ணதில்லை. அண்ட் அவரும் பண்ணதை மாதிரி நான் பார்த்ததில்லை. அவர் சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும் கூடும். இந்த Dharmasthala கோயிலோட பேரை வந்து கெடுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் கண்டிப்பாக காசு வாங்கியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதே சமயத்தில் இவரோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து மீடியா முன்னாடி வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த நபரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப், இவருக்கு ஆக்சுவலாக ஏதோ ரெண்டு ஒய்ஃபா, அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இவங்களாம். இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மோசமான ஆளு, இவர் வந்து எங்க குடும்பத்தை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, எங்களோட பிள்ளைங்களை டார்ச்சர் பண்ணுவாரு, என்னைய டார்ச்சர் பண்ணுவாரு, ஒரு மோசமான ஆள் இந்த ஆளு, இவர் சொல்றதெல்லாம் கண்டிப்பா பொய்யா தான் இருக்கக்கூடும், ஏன்னா இவருக்கு ரொம்ப காசு ஆசை பிடிச்சவர், கண்டிப்பா யாருக்கிட்டே காசை வாங்கிட்டு தான் இந்த மாதிரி Dharmasthala கோயிலை வந்து இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, இவரை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ராஜு சொல்ற விஷயமா இருக்கட்டும், இந்த அம்மா சொல்ற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போதைக்கு இந்த நியூஸ் கிடைச்சிருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். ரெண்டாவது விஷயம் என்னது, அந்த லாயரை பத்தி. இப்போ இந்த Dharmasthala case வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனதுக்கு முக்கியமான மேஜரான காரணம் வந்து கண்டிப்பாக அந்த விசில் ப்ளோவர் தான். அதுக்கப்புறம் இந்த விசில் ப்ளோவர் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு, இந்த அளவுக்கு எவிடன்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி ஸ்ட்ராங்காக நின்றுருக்காரு. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த விசில் ப்ளோவருக்கு சப்போர்ட்டாக நின்ற ரெண்டு வக்கீல். இப்போ அந்த வக்கீலுக்கு தான் இந்த கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி இந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக மாற்றுனாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வக்கீல ரெண்டு வக்கீல் இருந்தாங்க. அதில் ஒருத்தரோட பேர் வந்து மஞ்சுநாத். அந்த மஞ்சுநாத் மேலே எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குது. அந்த எஃப்ஐஆர் யார் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரகுராம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து Dharmasthala இருக்கக்கூடியவராம். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாயர் வந்து தேவையே இல்லாமல் Dharmasthala கோயிலை பற்றி இழிவுபடுத்தி பல இடங்கள்ல பேசியிருக்காரு. அண்ட் ஆக்சுவலாக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி விஷயம்லாம் சம்பவம்லாம் நடக்கவே இல்லை, இவர் வந்து பொய்யான புகாரை வச்சிருக்காரு, அண்ட் மீடியா முன்னாடி வந்து கோயிலை ஏகப்பட்ட டைம் இழிவுபடுத்தி பேசியிருக்காரு, இதை நாங்கள் வந்து என்னைக்கும் ஒரு போதும் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐஆரை Dharmasthala போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபைல் பண்ணியிருக்காரு. அந்த எஃப்ஐஆரை வச்சு இப்போ அந்த வக்கீலை மஞ்சுநாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வக்கீலை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை ஸ்ட்ராங்காக மாத்தினது அந்த ரெண்டு வக்கீலுங்க தான். இப்போ அந்த வக்கீலில் ஒரு வக்கீலை வந்து தூக்கியிருக்காங்க, கஸ்டடி எடுத்திருக்காங்க. இதுக்கு அடுத்தது என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, இன்வெஸ்டிகேஷன் எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்தது மூணாவது மேட்டர் வந்து Sujatha Bhat. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்ச உடனே Sujatha Bhat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அம்மா, வயசான அம்மா, அவங்க வந்து ஏகப்பட்ட அலிகேஷன் வச்சிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 2003 எனக்கு அனன்யா பட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பொண்ணு இருந்தா, அவங்க வந்து தட்சிண கர்நாடகா இந்த மணிப்பால் யூனிவர்சிட்டியில டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்தா, எம்பிஎஸ் படிச்சுக்கிட்டு இருந்தா, எம்பிஎஸ் இல்லை எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த சமயத்தில் அங்கே படிக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் அந்த காலேஜ் ஆளுங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆளுங்க Dharmasthala ஊருக்கு வந்து டூருக்கு கூட்டிகிட்டு வராங்க. டூருக்கு கூட்டிகிட்டு வந்த அந்த சமயத்தில் என் பொண்ணு வந்து மிஸ்ஸிங் ஆயிடுறா. இப்போ வரைக்கும் என் பொண்ணு வந்து நான் தேடிக்கிட்டே தான் இருக்கிறேன். எப்போ இந்த பொண்ணு காணாம போதான், 2003 காணாம போதான், இப்போ வரைக்கும் நான் பொண்ணை தேடிக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் சூடு பிடிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு அலிகேஷன் வச்சிருந்தாங்க. எதுக்கு இந்த அலிகேஷன் வச்சு தான் அவங்க சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, because 2003 என் பொண்ணு காணா போனா இப்போ வரைக்கும் நான் தேடிக்கிட்டே தான் இருக்கிறேன். கண்டிப்பாக என் பொண்ணு வந்து இறந்து போயிருப்பா, உயிரோட இருந்தா என் பொண்ணு வந்து எனக்கு திரும்ப கிடைச்சிருப்பா, கண்டிப்பாக என் பொண்ணு வந்து இறந்து போயிருப்பா. நான் ஏன் இப்போ இந்த அலிகேஷனை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, because இப்போ வந்து Dharmasthala ல ஒரு விசில் ப்ளோவர் வந்து வெளியே வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து பல பொண்ணுங்களோட பணத்தை வந்து எரிச்சேன் புதைச்சேன் சொல்லிக்கிட்டு இருக்காருல, என் பொண்ணும் இறந்து போயிருப்பா, அவர் வந்து என் பொண்ணோட பாடி வந்து புதைச்சிருக்கலாம், ஸோ என் பொண்ணோட எலும்பு கூடுகள் கடைசியாக மிஞ்சின எலும்பு கூடுகள் ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா அது என்கிட்ட கொடுங்க, நான் வந்து இந்த கடைசி சம்பிரதாயம் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிவிட்டு இப்போ ஒரு அந்தர் பல்ட்டி அடிக்கிற மாதிரி சில வேலைகள் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல் கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து அனன்யா பட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பொண்ணே கிடையாது. ஆக்சுவலாக எனக்கு பொண்ணே இல்லைப்பா. அண்ட் அந்த சமயத்தில் வந்து இவங்க ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, பெங்களூர்ல ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டோட டாட்டர் இன்லா மருமக தான் அந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க. அவங்க வந்து மர்மமான முறையில் ஏதோ இறந்து போயிட்டாங்க, பெங்களூர்ல இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ வச்சு தான் என்னோட பொண்ணோட ஃபோட்டோன்னு சொல்லிட்டு நான் வந்து காட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணதா அவங்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, because இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு லேண்ட் இருந்துச்சான், Dharmasthala வில் வந்து ஏதோ ஒரு லேண்ட் இருந்துச்சான். அந்த லேண்டை வந்து இவங்களோட பர்மிஷனே இல்லாமல் Dharmasthala கோயிலுக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆளுங்களுக்கும் வித்து விட்டாங்களாம். இப்போ அந்த லேண்டை வந்து எப்படியாச்சும் திரும்ப வாங்கணும், இல்லாட்டி அந்த லேண்டை இவங்க வாங்கிட்டாங்களா அதுக்கு வந்து காசை எப்படியாச்சும் திரும்ப வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கேஸை ஃபைல் பண்ணேன். அண்ட் இதை வந்து எனக்கு 2-3 ஆளுங்க சொல்லி கொடுத்து தான் இந்த வேலைகளை நான் பண்ணேன். இந்த மாதிரி செய்ய உனக்கு வந்து காசு கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் இதை நான் செஞ்சேன். ஆனால் இது வந்து இவ்வளோ மிகப்பெரிய கேஸாக மாறும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இன்டர்வியூ கொடுத்த உடனே திரும்பவும் அவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த இன்டர்வியூ தான் என்னை வந்து மிரட்டு சொல்ல வச்சாங்க, நான் சொன்னதெல்லாம் முன்னாடி சொன்னதெல்லாம் உண்மைதான், எனக்கு அனன்யா பட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பொண்ணு இருந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு அல்டர் பெல்ட் அடிக்கிற மாதிரி சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது. ஆனா சில இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு கிடைச்சிருக்குது. சில மீடியா ஆளுங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து அனன்யா பட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பொண்ணு எனக்கு இருந்துச்சு, அந்த பொண்ணு மணிப்பால் யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல சொன்னாங்கல்ல. இப்ப அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து மணிப்பால் யூனிவர்சிட்டியில 2003 படிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சில இன்ஃபர்மேஷன்லாம் லீக் ஆயிருக்குது, மீடியா ஆளுங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து ஏதோ கேரக்டர் வந்து சரியில்லையா, இவங்க வந்து ஏதோ பெங்களூருக்கு ஓடி போயிட்டாங்களா, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதுவும் சொல்லக்கூடாது. ஆனா இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, ஏகப்பட்ட ட்விஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கேஸை பத்தி? இதுல இந்த Dharmasthala கேஸை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த பொண்ணுங்க வந்து கண்டிப்பா இறந்து போயிருக்காங்க, அந்த பொண்ணுங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இந்த கேஸ் வந்து சித்தரிக்கப்பட்ட கேஸ், அண்ட் அதே சமயத்துல இந்த கோயிலோட பேரை வந்து கெடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, அந்த கோயில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆளுங்களோட ரெப்புடேஷனை கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சதிய வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு செட் ஆஃப் பீப்புளும் கண்டிப்பா இந்த வீடியோ பார்ப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Till then take care, bye.